தங்க பிள்ளையே, இந்த வாராகி தாயானவள் உனக்கு முக்கிய செய்தியை சொல்வதற்காக வந்திருக்கிறேன். இந்த பதிவை நீ கேட்க வேண்டுமென்றால் என்னுடைய ஆசீர்வாதமும் அருளும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதால் இருந்தால் மட்டும்தான் இந்த பதிவினை கேட்க முடியும். காரணம் என்ன தெரியுமா? பல பிரச்சனையில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய். பல தடவை என் தங்க பிள்ளைக்கு துரோகம் செய்பவர்களையும் ஏமாற்றுபவர்களையும் கண்ணில் காட்டி கொடுத்து விட்டேன். ஆனால் என் தங்க பிள்ளையே, இந்த பதிவினை நீ கட்டாயமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சில நபர் உன்னை ஏமாற்றி துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தெரியாமல் என் உறவு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு விட்டது, மிகப்பெரிய பிரச்சனையில் நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு தருணமும் எனக்கு ஏன் வாராகி தாயே இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது என என் தங்கப்பிள்ளை குழப்பத்தில் இருக்கிறது. அதனால் இன்று தெளிவு பெற என் தங்கப்பிள்ளைக்கு உத்தரவிடப் போகிறேன். அதனால் இந்த பதிவினை நீ கண்களை மூடி கவனமாக கேள். ஒரு சில விஷயம் இவ்வளவு நாட்களாக உனக்கு புரியவில்லை. ஏனென்றால் உனக்கு செய்வினைகளை செய்ய துவங்கியிருக்கிறார்கள். உன்னை அடிமையாக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அராஜகத்திற்கு அடிபணிய வேண்டும் என்று உன்னை எப்படியாவது அவர்கள் காலில் விழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளை எப்பொழுது எனக்காக அகல் தீபத்தை ஏற்றி வழிபட்டதோ அன்றைய தினத்தில் இருந்தே இந்த வாராகி தாயானவள் முழுமையாக உன் இல்லத்தில் வாசம் செய்ய விருப்பப்பட்டு விட்டேன். ஆனால் நான் விரும்பி கொண்டிருந்தாலும் நீ விளக்கேற்றினாலும் ஒரு சில சூழ்ச்சிக்காரர்கள் மனிதர்களின் செய்வினையால் இந்த தாய் உன் இல்லத்தில் நுழைய முடியாமல் வெளியே நின்று கொண்டிருக்கிறேன். ஏன் தெரியுமா? ஒரு சிலர் உனக்கு எப்படியாவது அவர்களுடைய சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று, அவர்களுடைய விஷயத்தில் நீ முழுமையாக ஈடுபட வேண்டும் என்று, அவர்களுக்காக நீ வாழ வேண்டும், மற்றவர்களுக்காக நீ வாழக்கூடாது என்று ஒவ்வொரு நேரமும் அவர்களுக்கே நினைவில் இருக்க வேண்டும். அவர்கள் பொய் பேசினாலும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், துரோகம் செய்தாலும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதே போல் அவர்களுடைய பேச்சுக்கு அடிமையாக வேண்டும் என்று எப்பொழுதும் உனக்கு அவர்கள் எப்பொழுதுமே கட்டுப்பட வேண்டும் என்று உனக்கு கட்டுப்போட்டு வைத்திருக்கிறார்கள் என் தங்க பிள்ளையே. அதனால் நீ எதுவும் செய்ய முடியாமல் அவர்களுடைய எண்ணோட்டம், அவர்களுடைய செய்வினை, அவர்களுடைய சிந்தனையிலேயே நீ சிக்கிக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு தருணமும் அவர்களுடைய சிந்தனையால் என் தங்க பிள்ளையானது சரியாக சாப்பிட முடியவில்லை, சரியாக உறங்க முடியவில்லை. கண்களை திறந்து பார்த்தாலும் அவர்களுடைய நினைவாகவே இருக்கிறது. இதையெல்லாம் எப்படி சரிவது அப்படி என்று என் தங்க பிள்ளைக்கு ஒன்றும் புரியாமல் சில விஷயத்தில் அழுது கொண்டிருக்கிறாய். அனைத்தையும் இன்று வெட்ட வெளிச்சமாக புரிய வைக்கப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, நான் வெளியே நின்று உன் இல்லத்திற்கு நுழைய முடியாமல் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறேன். அதே போல் நீ ஏன் என் தாயே எனக்கு உதவ வரவில்லை என்று நீயும் விளக்கேற்றி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய். சில சூழ்ச்சிக்காரர்கள் மனிதர்களிடம் நீ பழகி இருக்கிறாய். அவர்கள் செய்யப்பட்ட செய்வனையால் தான் இப்பொழுது நீ மாட்டிக்கொண்டு தவிக்கிறாய். இந்த செய்வனை விலக வேண்டும் என்றால் நிச்சயமாக விலகும். அதற்காக தான் இன்று இந்த தாய் உன் கண்ணில் பட்டிருக்கிறேன். இதனால் இல்லத்தில் பணம் தங்குவதில்லை. இல்லத்தில் சென்றாலே பல பிரச்சனைகள் உனக்கு இருக்கிறது. உறவுகள் பொய் பேசி கொண்டிருக்கிறார்கள், உன்னிடம் உண்மை பேசுவதில்லை. அதே போல் சில பணம் வீட்டில் வந்தாலும் கூட உன் கையில் கடுகளவு கூட தங்குவதில்லை. மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. பல நோய்களுக்கு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய். செலவுக்கு மேல் செலவு ஏற்படுகிறது. என்னதான் சம்பாதித்தாலும் உன் இல்லத்தில் தங்குவதில்லை. எப்பொழுதுமே ஒரு பதபதட்டமாகவும் பயமாகவும் இருக்கிறது. இந்த விஷயமெல்லாம் என் தங்கப்பிள்ளைக்கு இருக்கிறது என்றால் நிச்சயமாக நான் சொல்வது போல் நீ கட்டாயமாக செய்தாக வேண்டும். ஏனென்றால் இந்த தாய் உனக்கு சொல்லிவிட்டேன். இந்த வகையிலான பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் சில சூழ்ச்சிக்காரர்கள் மனிதர்களால் செய்யப்பட்ட செய்வினையால் தான் நீ பாதிக்கப்பட்டிருக்கிறாய். சில விஷயங்கள் ரகசியமாக சொல்லப்படும். இந்த தொலைபேசியின் மூலியமாக நீ தொடர்பு கொண்டு இந்த நாணயத்தை வாங்கி எப்படி வழிபட வேண்டும், இந்த பிரச்சனை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு பக்குவமாக எடுத்து சொல்லி கொடுத்து விடுவேன். அதே போல் 7 வெள்ளிக்கிழமை அல்லது 7 செவ்வாய்க்கிழமை அல்லது 7 ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்லும்படி ஒரு வாரம் செய்தாலே பல மடங்கு பலன் கிடைக்கும். ஆனால் 7 வாரம் செய்தால் நிரந்தர தீர்வு கிடைக்கும் என்பது இந்த தாய் உனக்கு சத்திய வாக்காக உரைக்கிறேன். ஒவ்வொரு நாட்களும் நீ படக்கூடிய வேதனை எவ்வளவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்று இந்த அன்னைக்கு மட்டுமே தெரியும். ஆனால் உனக்கு செய்வனை செய்யப்பட்டிருக்கிறது என்பதனால்தான் இப்பொழுது அனைத்து விஷயத்தையும் தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். புரியவில்லை என்றால் மென்மேலும் சொல்கிறேன். உன்னுடைய கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, உறவு பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை உடனுக்குடன் எவ்வளவு செலவு செய்தாலும் உனக்கு தீரவில்லை என்றால் உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு நான் சொல்லும் முறையில் 108 முறை உன் பிரச்சனைகளை சொல்லி ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று சொல்லினால் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அது காணாமல் போய் உனக்கு நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும் என்பது இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைக்கு தெரியப்படுத்துகிறேன். பல தடவை பல விஷயங்களை முயற்சித்திருக்கலாம், பல விஷயங்களை நீ எண்ணி அழுதிருக்கலாம். ஒவ்வொரு நாட்களும் எனக்கு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று அவ்வளவு ஏங்கி நீ தவித்திருக்கலாம். ஆனால் என் தங்க பிள்ளையே, எவ்வளவு வலிகளையும் எவ்வளவு மனவேதனைகளையும் சுமந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிந்து கொண்டுதான் இன்று உன் கண்ணெதிரே வந்து சில பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறேன். இந்த பிரச்சனை நிச்சயமாக பதிவை கேட்கக்கூடிய ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் நான் சொல்லிய பிரச்சனை ஒன்றாவது உன் வாழ்க்கையில் இருக்கும். அப்படி இருந்தால்தான் இந்த பதிவு நீ கேட்க முடியும் என்பதை மறந்து விடாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த நாணயமானது உனக்கு வழி நடத்தும். இந்த நாணயமானது அவ்வளவு எளிதில் நீ வாங்கிவிட முடியாது. ஒவ்வொரு இல்லத்திற்கும் நான் உயிரோடு வருகிறேன். இந்த நாணயத்தை வைத்து வழிபடும் பொழுது உனக்கு செய்வினை விலகுகிறது. பணப்பிரச்சனையில் இருந்து நீ மீளுகிறாய். துன்பத்தில் இருந்து துயரத்தில் இருந்து மீளுகிறாய். எவர் நல்லவர், எவர் கெட்டவர், எவர் எதிரி, எவர் துரோகி அனைத்தையும் தெரியப்படுத்துகிறது. ஒவ்வொரு நாட்களும் தடைபட்டு தடைபட்டு நீ மனம் நொந்து போயிருந்தாய் அல்லவா? பல பேரிடம் பல அவமானங்களை பட்டாய் அல்லவா? ஒவ்வொரு நேரமும் கஷ்டப்பட்டாய் அல்லவா? கண்ணீர் சிந்தினாய் அல்லவா? அதை அனைத்தையும் துயரத்தை துடைக்க, துயரத்தை விரட்டி அடிக்க இந்த வாராகி தாயின் நாணயம் உனக்கு உதவி செய்ய போகிறது. எங்கு சென்றாலும் என்னை கூட்டிச் செல் என் தங்க பிள்ளையே. அந்த இடத்தில் நீ தலைகுனிந்து சென்றாய் அல்லவா? இனிமேல் தலை நிமிர்ந்துதான் நடப்பாய் என்பதை எள்ளளவு மாற்றம் கிடையாது. ஒவ்வொரு நேரமும் மற்றவர்களால் அவமானப்பட்டாய், மற்றவர்களால் தூற்றி பேசப்பட்டாய், மற்றவர்கள் உன்னை அலட்சியம் என நினைத்தார், மற்றவர்கள் துச்சம் என உன்னை தூக்கி எறிந்தார். ஆனால் அவர்கள் கண் முன்னே இந்த வாராகி தாயானவள் உன்னை வாழ வைப்பதற்காக வருகிறேன். இந்த வாய்ப்பு என்பது அனைவருக்கும் கிடைப்பதில்லை. இது அவநம்பிக்கை என்றும் சொல்லலாம், அதே போல் பொய்யென்றும் சொல்லலாம். ஆனால் புரிந்து கொள்பவர்களுக்கே இந்த சிறப்பான விஷயம் அமைகிறது. ஒவ்வொரு நாட்களும் என் மீது அதீத நம்பிக்கையும் அதீத பக்தியும் அதீத பாசமுள்ள அன்பு பிள்ளைகளுக்கும் சரி, தங்க பிள்ளைகளுக்கும் சரி இந்த நாணயம் போய் சேருகிறது. ஆனால் இது எல்லாம் எங்கே நடக்கப் போகிறது, இது எல்லாம் நடந்து விடுமா என்று என்னை ஏளனமாக நினைப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த நாணயத்தை தொடவும் முடியாது, வாங்கிவிடவும் முடியாது. உன்னுடைய துயர நாட்கள் இந்த நாணயத்தை வாங்கும் பொழுது முழுமையாக வேரோடு பிடுங்கி எறியப்படுகிறது. உன்னுடைய துயர நாட்கள் என்று முடிகிறது தெரியுமா? நான் உன் இல்லத்திற்கு வழிபடும் பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் இல்லம் தேடி வரும் பொழுது உன் துன்பம் பறந்தோடுகிறது, துயரம் பறந்தோடுகிறது, மிகப்பெரிய வினை பறந்தோடுகிறது. உன் வினை வேரோடு அழிகிறது, உன் பாவ வினை அனைத்தும் பறந்தோடுகிறது.
செல்வம், செழிப்பு, மகிழ்ச்சி என்ன வேண்டுமோ அது உன் இல்லத்தில் கேட்டவுடன் கிடைக்கிறது. அதனால்தான் இந்த நாணயமானது அவ்வளவு சக்தி வாய்ந்தது, அவ்வளவு மகிமை வாய்ந்தது என என் தங்கப்பிள்ளைக்கு, தங்கப்பிள்ளையே உடனடியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கொள் என்று உனக்கு கூறப்படுகிறது. ஏன் தாயே இந்த நாணயம் வாங்கினால்தான் நடக்குமா என்று நீ கேட்கலாம். என் தங்க பிள்ளையே, உனக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் வீட்டிலே அனைத்து விஷயத்தையும் செய்து கொள்ளலாம் என்று நீ நினைத்து கொள்ளலாம். ஆனால் மருத்துவமனைக்கு சென்றால்தான் அனைத்தும் உனக்கு தெரியும், புரியும். அதே போல்தான் இந்த நாணயமானது நீ வர வைத்தால்தான் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் இந்த நாணயத்தை வாங்க சொல்லி இப்பொழுது உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். புரிந்த தங்க பிள்ளைகளுக்கு புரியும் என்பதை இந்த தாய் உணர்த்துகிறேன். பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.